ஹலோ மக்களே, welcome to Chennai Astrology. இன்னைக்கு வீடியோவில் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் பாசிட்டிவாக இயங்குறாரா இல்லை நெகட்டிவாக இயங்குறாரா அப்படின்றத உங்கள் வீட்டில் இருக்க அமைப்பின் மூலமாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். ஒன்றுலையோ ரெண்டுலேயோ நாலுலேயோ இல்லை பத்துலேயோ பதினொன்னுலேயோ இப்படி பன்னெண்டு பாவகங்களில் ஏதாவது ஒரு இடத்துல ராகு பகவான் இருப்பார். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு சில விஷயங்கள் சரியாக இல்லைன்னா ராகு பகவான் நெகட்டிவாக இயங்குறாரு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பாத்ரூமில் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நெகட்டிவாக இயங்குறாரு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ எப்போதுமே நீங்கள் பாத்ரூமை ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கணும். இந்த ஓடோனில் அந்த மாதிரியான சென்ட்டை வந்து நீங்கள் பாத்ரூமில் எப்போதுமே வச்சுருக்கணும். I think it's valid for thirty days. முப்பது நாளுக்கு ஒரு தடவை அதை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ணி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி பாத்ரூம் டோர் எப்போவுமே திறந்துருக்கக்கூடாது வீட்டில். அப்படி திறந்துருந்தது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் நெகட்டிவாக இயங்கிட்டு இருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ பாத்ரூம் டோர் எப்போவுமே பூட்டி தான் இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்ரூம் போகிறோம்னா போயிட்டு வந்துட்டு கதவை சாத்தி வச்சிடணும். மெயின் டோர்லையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. மெயின் டோர் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா திறக்கும்போது ஃப்ளோரோட அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கீச்சுன்னு ஒரு சத்தம் வரும். மெயின் டோரை திறக்கும்போது எப்போவுமே ஸ்மூத்தாக திறந்துட்டு ஸ்டாப்பரை போட்டுட்டு நம்ம உள்ளே போகணும். அதே மாதிரி டோர் லாக்ஸ் பார்த்தீங்கன்னா லாக்ஸ் ஸ்மூத்தாக வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். லாக்ஸ் நிறைய பேர் வீட்டில் உடஞ்சிருக்கும், மெயின் டோரே உடஞ்சிருக்கும், இல்லை பெட்ரூம் வந்து டோர்ஸ் வந்துட்டு உடஞ்சிருக்கும். அந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ்குள்ளே நிறையா பிரச்சனைகள் இருக்கும், வருமானம் இல்லாமல் இருப்பாங்க, கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஸோ மெயின் டோர் முக்கியமாக ஸ்மூத்தாக இயங்கணும். அதில் வந்து கீறல்களோ இல்லை வந்து கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டு அப்படியே வந்து ஃப்ளோரோட ஒட்டிக்கிட்டு அப்படியே வந்து நின்றக்கூடாது. ஸ்மூத்தாக திறந்துட்டு ஸ்மூத்தாக நம்ம உள்ளே போகணும் வீட்டுக்குள்ளே. டோர் லாக்ஸ் ஏதாவது உடஞ்சிருந்தாலும் அதை இமீடியட்டாக மாற்றிருங்க. ஏன்னா எந்த கதவாக இருந்தாலும், பெட்ரூம் கதவாக இருந்தாலும் சரி, இல்லை மெயின் டோராக இருந்தாலும் சரி, டோர் லாக் அப்படின்றது உடஞ்சிருக்கக்கூடாது. அதை இமீடியட்டாக ரீப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மெயின் டோர் முன்னாடி நிறையா குப்பைகளை சேர்த்து வச்சுருக்கிறது. சில பேர் வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா போகும்போதே அப்படியே நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். மெயின் டோர் முன்னாடி அப்படி ஒரு செருப்பையும் குப்பையும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுருக்கக்கூடாது. ஷூ ரேக் வச்சு நீட்டாக செப்பல்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தீங்கன்னா தான் ராகு உங்கள் ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருக்காருன்னு அர்த்தம்.
கிச்சன் சிங்க்கும் க்ளீனாக இருக்கணும். சில பேர் வீட்டிலலாம் வேலை செய்கிறவங்க இருந்தாலும் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சிங்கில் வந்துட்டு அவ்வளோ சாமானை போட்டு வச்சுருப்பாங்க. சாப்பிட்டுட்டு தட்டை அப்படியே வந்து கழுவாமல் போட்டு வச்சுருப்பாங்க. வேலை செய்கிறவங்க வந்து விளக்கட்டும்னு சொல்லிட்டு வேலை செய்கிறவங்க அடுத்த நாள் காலைல பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்க் வந்துட்டு ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் விட்டு வைக்கவே கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ பாத்ரூம் டோர் வந்து திறந்துருக்கக்கூடாது. பாத்ரூமில் ஸ்மெல் அடிக்கவே கூடாது. கிச்சன் சிங்க்லையும் ஸ்மெல் அடிக்கக்கூடாது. மெயின் டோர் ரொம்ப ஸ்மூத்தாக வந்து கதவை திறந்துட்டு உள்ளே வர மாதிரி இருக்கணும். வாசல்லையும் குப்பைகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அண்டு எல்லா கதவுகள்லேயும் டோர் லாக் வந்துட்டு ஒழுங்காக வேலை செய்யணும். ஸோ இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா ராகு உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப பாசிட்டிவாக இயங்கிட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு தசாபுக்தி போயிட்டுருக்கு, ராகு பகவான் ஆக்டிவாக இல்லை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து நாலாவது வீட்டில் இருப்பார். அப்படி இல்லைன்னா ராகு தசை போயிட்டுருக்கும். இல்லைன்னா ராகு லக்னத்திலே இருப்பார். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு லக்னத்திலே இருந்தால் எப்போவுமே ஆக்டிவாகவே இருப்பார். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். ராகு தசை போயிட்டு இருந்தாலும் சரி, வீட்டையும் அவங்க சரௌண்டிங்ஸையும் ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். ரொம்ப குப்பையெல்லாம் வந்து குப்பைன்னா வந்து ரொம்ப திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து சேர்த்து வச்சிக்கக்கூடாது. எப்போதுமே வீட்டோட எனர்ஜி வந்துட்டு ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களோட மென்டல் ஸ்பேஸ் வந்துட்டு மென்டல் பீஸ் கிடைக்கும். உங்களுக்கான ஸ்பேஸும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட கம்ப்யூட்டர் டெஸ்கெல்லாம் அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போட்டு வச்சுருந்துருப்பாங்க. பத்து பதினஞ்சு புக்ஸ் இருக்கும். பக்கத்தில் அப்படியே நோட்டில் கிறுக்கி அந்த பென் அப்படியே திறந்துருக்கும். காஃபி சாப்பிட்டு அப்படியே வச்சுருந்துருப்பாங்க. அதை அடுத்த நாள் அப்படியே திரும்ப வந்து கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை எடுத்து சிங்கில் கூட போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் ஒர்க் டெஸ்க்கு வந்து க்ளீனாக இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற பெட்டு வந்து க்ளீனாக இல்லை, உங்களோட லிவிங் ரூம், பெட்ரூம், நான் இப்போ முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது அப்படின்னா so you have to work on that. வீட்டை எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்படி இது இது நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்களுக்கு ராகு தசை போயிட்டுருக்கும், ராகு லக்னத்தில் இருக்கும், ராகு நாலாவது இடத்துல இருக்கும். இல்லை அந்த மாதிரி சில பிளேசஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து ராகு வந்து அவங்கள ஆக்டிவேட் பண்ணிகிட்ருப்பார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. So always keep your home and surroundings clean. நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஹாஸ்டலில் உங்களோட நிறைய பேர் தங்கியிருக்காங்க, உங்களுக்கு வந்து நிறையா ஒரு ரெண்டு மூணு பேர் ரூம்மேட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அது வேறு சுச்சுவேஷன். ஹாஸ்டலை க்ளீனாக வச்சிக்க முடியாது. பட் உங்கள் வீட்டை, உங்கள் ஸ்பேஸை, உங்கள் ஒர்க் என்விரான்மெண்ட்டை நீங்கள் க்ளீனாக வச்சுக்கலாம். அது கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஒர்க் லைஃப்லேயும் சரி, உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் சரி, கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.